ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர்கள் கொடுத்ததான AJ Power Ministry ஊழியத்தின் சார்பிலும் ஊழியத்தின் குடும்பத்தின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கின்றீர்கள் எனக்கு அருமையானவர்? இன்றைக்கு காலை வேளையிலே ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்தீர்களா? வேதம் வாசித்தீர்களா? ஒவ்வொரு நாளும் தேவனை நேசியுங்கள், தேவனோடு கூட ஐக்கியப்படுங்கள், தேவ சமூகத்தில் விசுவாசித்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். கர்த்தர் அளவில்லாமல் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். திருத்தூதர் பணியின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறை வார்த்தை. கதவுகளெல்லாம் திறவுண்டது, கதவுகளெல்லாம் திறவுண்டது. ஆம், எனக்கு அருமையான சடுதிலை சிறைச்சாலையிலே அஸ்திபாரங்கள் அசையும்படியாய் பூமி மிகவும் அதிர்ந்தது. வேதம் சொல்கிறது, உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது, எல்லோருடைய கட்டுகளும் கலண்டு விழுந்தது. இந்த பகுதி பவுலும் சீலாவையும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த பகுதி. இந்த பகுதி நள்ளிரவான நேரம். இந்த பகுதியில் தான் சிறைச்சாலையிலே கட்டப்பட்டிருக்கிறோம், சிறைச்சாலை தொழுவத்தில் மாட்டப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி கலங்கி நிற்காத பவுல் சீலா தேவனை நோக்கி துதித்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே பாடுகள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், துன்பங்கள் வரும்போது அதிகமாக ஆண்டவரத்தில் அழைக்க வேண்டும். கண்தெரியாத குருடன் இயேசு வழியிலே போகிறார் என்று சொல்லி அழைத்த போது அவனை அதட்டுகின்ற கூட்டம் தான் இருந்தது. ஆனால் அழைக்கிற ஒரு ஒருவர் இருந்தார், அவர் கண்ணீரை துடைக்கிற ஒருவர் இருந்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது தெய்வம் அந்த இடத்துல இறங்குவா. என் வேதம் சொல்கிறது, ஆண்டவர் இறங்கி வந்து அங்கே அற்புதம் செய்யலை, வல்லமை இறங்கினது, தேவ மகிமை இறங்கினது. நீ ஜெபிக்கிற இடத்துல தேவனுடைய வல்லமை இறங்கும் ஐயா. உன்னை கட்டி வைத்திருக்க பிசாசின் கட்டுகள், புள்ளி சூனிய கட்டுகள், மரண கண்ணியின் கட்டுகள், வியாதியின் கட்டுகள் உன்னை விட்டு அகன்று போவதை நீ காண்பா. எப்பொழுது? தேவனை நோக்கி துதிக்கும் பொழுது. வேதம் சொல்கிறது, அவர்கள் துதித்தார்கள் நடு ராத்திரியிலே. வேதம் தெளிவாய் சொல்கிறது பாருங்கள் எனக்கு அருமையானவர்களே. இருபத்தி ஐந்தாவது இறைவார்த்தை சொல்கிறது. திருத்தூதர் பணிகள் அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறைவார்த்தை சொல்கிறது, நள்ளிரவு வேளைகளே பவுலும் சீலாவும் கர்த்தரை துதித்து பாடி ஜெபித்தார்கள். துதிக்கணும், ஜெபிக்கணும். அவருடைய ஜெபக்குழுவிலே ஒரு அருமையான ஒரு சகோதரி இருந்தார்கள். அவர் கணவரின் பெயர் செல்வம். அவர் கடந்து போன தோணி ஒரு புயலிலே மாட்டிக்கொண்டு தாழ்ந்து போயிற்று. தோணியில் உள்ள எல்லாத்தையும் கொடுத்து ஒரு பதிலும் இல்லாமல் இருந்தது. சில வருடங்களுக்கு முன்னதாய் கேரளா பகுதியில் பயங்கரமான மூன்று நாட்கள் மழை, பயங்கரமான ஒரு சூழ்நிலை.
அவர்களுக்காய் அவர்கள் கண்ணீரோடு சொன்னபோது அனைவரும் இணைந்து துதிக்க ஆரம்பித்தோம். ஆண்டவரே, இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்யும் என்று சொல்லி கதறி கண்ணீர் விட்டு ஜெபித்தோம். நடந்தது என்ன? அன்று மாலை வேளையிலே அவர்கள் குடும்பத்தோடு தொடர்பு கொண்டார்கள். நாங்கள் கடலில் நீந்தி கொண்டிருந்தோம், ஆளுக்கு ஒரு பக்கமாக நீந்தி கொண்டிருந்தோம். அனைவரையும் நம்முடைய இந்திய நேவியானது எடுத்தது. எங்களை உயிரோடு காப்பாற்றப்பட்ட காப்பாற்றப்படியாய் எங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்தார் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, கண்ணீரோடு நீங்கள் துதிப்பீர்கள் என்று சொன்னால் அந்த கண்ணீருக்கு ஒரு பதில் இருக்கும். ஒருவர் உதவி செய்ய முடியாத ஒரு நிலை. இது நடுராத்திரி வேளை, இருளான ஒரு சூழ்நிலை. அந்த சகோதரர் செல்வம் இவ்விதமாய் சொன்னார், ஒருவர் கூட எங்களுக்கு உதவி செய்ய முடியாது. காற்றும் கடலும் அப்பிதமாய் இருந்தது. நாங்கள் பயணப்பட்டு கொண்டு அந்த படகானது தோணியானது எங்களுடைய கண் முன்னதாக தாழ்ந்தது. என்ன செய்வதென்று தெரியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் எங்கிருந்தோ வந்த ஒரு நேவி கப்பல் எங்களை உயிரோடு மீட்டு கொண்டது என்று சொன்னார். கண்ணீரோடு சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு நண்பா, அன்பு சகோதரி, அன்பான தாயே, தகப்பனே, பிரியமானவர்களே, பாடுகள் மத்தியிலே, பாரங்கள் மத்தியிலே, வேதனை மத்தியிலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். வேதம் சொல்கிறது சங்கீத புத்தகம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே, வானத்தை பூமி உண்டாக்கிற தெய்வத்திலிருந்து உதவி வரும், அவரே அனுப்புவா, அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுவா. இன்றைக்கு அந்த அற்புதத்தினால் நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு முன்னதாக இருக்கிற கதவுகளெல்லாம் திறக்கப் போகிறது, அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப் போகிறது. இன்றைக்கு அதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் சோத்தரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷித்த விதமாய் கொஞ்சம் மகிழ எனக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் கர்ப்ப வாசல்கள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக. அடைக்கப்பட்ட கர்ப்ப வாசல்களை இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே பரிசுத்தாவின் அக்கினி கொண்டு திறக்கிறோம். அற்புதம் செய்து மகிழ பண்ணும் தகப்பனே. அப்பா, ஜாதிகளின் தகப்பன் என்று அழைத்த ஆபிரகாமுக்கு ஒரே ஒரு கர்ப்பத்தை கொடுத்து ஒரு தேசத்தையே உருவாக்கிற தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறையா. அப்பா, கண்ணீரோடு ஜெபிக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் அற்புதம் செய்து மகிழ பண்ணும். கதவுகளெல்லாம் திறக்கட்டும், அடைக்கப்பட்ட வாசல்களெல்லாம் திறக்கப்படட்டும். அற்புதங்களை கண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.